அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு வருடமும் இந்த புனிதமான நாளை சிவ பக்தர்களுக்கு சிவதீட்சை வழங்கவும் வீட்டிலிருந்தே அவர்கள் சிவதரிசனம் காணவும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவது வழக்கம். எதற்காக வாட்ஸ்அப் குழு என்று நான் முதலில் சொல்லிவிடுகின்றேன். பல ஆன்மீக சொந்தங்களால் வெளியே போக முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். உடல்நிலை, சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஆலயங்களுக்கு போய் அமர முடியாது, அல்லது வேறு ஏதேனும் ஆன்மீக குருவுடன் போய் அமர முடியாது. இப்படி வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத சூழல் இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே மகா சிவராத்திரி இரவு சிவத்துடன் கலந்திருக்க வேண்டும், சிவ தியானம் செய்ய வேண்டும், நான்கு ஜாமங்களின் மகிமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த குழுவை நாங்கள் நடத்துவது வழக்கம். வெற்றிகரமாக ஐந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டுக்கான குழுவிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழு பற்றிய போதுமான விளக்கம் ஒவ்வொரு ஆடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க சில ஆன்மீக சொந்தங்கள். எனவே இந்த ஒரு ஆடியோவில் அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் தருகின்றேன். இந்த குழுவில் சேர விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் சொல்லுகின்றேன். இந்த குழுவில் சேர விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் என்று தனியாக எதுவும் கிடையாது. சிவபக்தர்கள் அத்துணை பேரும் இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணையலாம். இந்த வாட்ஸ்அப் குழுவில் எந்த விதமான வீடியோ கால், ஜூம் கால் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் அமைத்து அதில் ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த குழு செயல்படும். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை முதலே இந்த குழு செயல்பட தொடங்கும். மறுநாள் காலை ஏழு மணி வரை இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் நாங்கள் அடுக்க அனுப்பக்கூடிய ஆடியோ மெசேஜை நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது கேட்டு அதை தெரிந்து கொண்டு சிவபூஜை உங்கள் வீட்டில் செய்யலாம். ஆழமான ஒரு கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சிவபூஜை மட்டுமாவது செய்யுங்கள். குறைந்தபட்சம் அந்த அன்னைக்கு வீடு அடைத்து வைக்க வேண்டாம். வீட்டில் சிவபூஜை செய்யணும். அப்போதான் அதனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி குழுவில் என்னென்ன சொல்லித் தருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நான்கு ஜாம பூஜைகள் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், ஒவ்வொரு ஜாமத்துக்கும் என்ன மலர் பயன்படுத்தணும், ஒவ்வொரு ஜாமத்துக்கும் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், ஒவ்வொரு ஜாமத்திற்கும் மந்திரம் என்ன மந்திரம் சொல்லணும், எந்த திசை நோக்கி சொல்லணும், உங்க வீட்டில் ஈசனுடைய சிலை மற்றும் லிங்கம் இருந்தா அதற்கு அபிஷேகம் எப்படி செய்யணும், இது எல்லாமே சொல்லி தருவேன். சுவாமி, எங்க வீட்டில் சிலை இல்லை சாமி, சிவன் படம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்களுக்கு சிவன் படத்துக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி குறிப்பாக ஸ்படிகலிங்கம் வீட்டில் வச்சிருக்கவங்களுக்கு விசேஷமான ஒரு ஆலோசனையும் இந்த குழுவில் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அது போக உங்கள் வாழ்க்கையில் நான்கு அற்புதமான பலன்களை தரும் நான்கு ருத்திர மந்திரங்கள் உபதேசம் வழங்கப்படும். குழந்தைகள் நன்றாக இருக்க, எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்க ஒரு மந்திரம், நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ ஒரு மந்திரம், குடும்பத்தின் கடன் பிரச்சனை பண நெருக்கடி தீர ஒரு மந்திரம், மற்றும் குடும்ப சண்டை தீர, பிரிந்தவர் ஒன்று சேர, கணவன் மனைவி பாசம் அதிகரிக்க, குழந்தைகளுக்குள் பாசம் அதிகரிக்க, ஒற்றுமை அதிகரிக்க ஒரு சிவமந்திரம். ஆக நான்கு சிவமந்திரங்கள் சொல்லப்படும். அன்று இரவு மானசீக முறையில் தீட்சை வழங்கப்படும். இந்த தீட்சை சாத்வீகமான தீட்சை தான், எந்த கட்டுப்பாடையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை மகா சிவராத்திரி இரவு உங்களால் கண் விழித்து இருக்க முடியலன்னா பகல்ல எந்த நேரத்தை சிவபூஜை செய்யலாங்கிற ஆலோசனையும் வழங்கப்படும். நான்கு ஜாம பூஜை என்னால் செய்ய முடியாது சாமி, ஒரு ஜாமம் மட்டும் நான் செய்யலாமா அப்படிங்கிறவங்களுக்கு அதற்குண்டான ஆலோசனையும் வழங்கப்படும். இறப்பு தீட்டு, ருது தீட்டு, பிள்ளை பேறு தீட்டு மற்றும் மாதவிலக்கு மற்றும் உடல் நோய் இதன் காரணமாக சிவபூஜையே செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனையும் வழங்கப்படும். ஒருவேளை மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பூஜை செய்ய முடியல, அடுத்த ஒரு நாட்களில் எப்ப செய்யலாம் என்ற ஆலோசனையும் வழங்கப்படும். இந்த பூஜை கடினமா இருக்குமா? மிக மிக எளிமையா இருக்கும். ரொம்ப எளிமையா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி மந்திரங்கள் தெளிவான எளிய மந்திரங்கள் தான் இருக்கும். மகா சிவராத்திரி இரவு எப்படி அமர வேண்டும் அப்படிங்கிற சூட்சமும் சொல்லித்தரப்படும். இந்த ஆண்டுக்கான சிவ தியானம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த குழுவில் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். பெரும்பாலும் பலர் கேட்டிருக்க கேள்வி, இந்த சிவராத்திரி அன்று இந்த குழு தொடங்குறோம், சிவராத்திரிக்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி வைக்கணும், அதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழு ஆல்ரெடி தொடங்கிட்டேன். மகா சிவராத்திரிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே உங்களுக்கு இந்த சிவ பூஜைக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு அந்த குரூப்லேயே கொடுத்துருவேன். நீங்கள் முன்கூட்டியே அதை தயார் செய்து வைத்து கொள்ளலாம். மொத்தத்தில் அடியேனுடைய நோக்கம், நீங்கள் அத்துணை பேரும் மகா சிவராத்திரி அன்று சிவத்துடன் கலந்து ஆனந்தமாய் வாழ வேண்டும். முத்தாய்ப்பாக இந்த ஆண்டு மகா சிவராத்திரி குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் அன்று சரியாக நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு நாங்கள் நடத்தும் சிவ ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் அதர்வண வேத நிகழ்வு நடத்தப்படும். அந்த பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறியே தீரும் என்பது அடியேனுடைய வாக்கு. இந்த மகா சிவராத்திரி குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கண்டகி நதியிலிருந்து எடுக்கப்பட்டு மூன்று சிவ ஆலயங்கள் வைத்து உயிரூட்டப்பட்ட சிவ சாலிகிராம் பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் சக்தி ஊட்டப்பட்ட பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட மகா வில்வவேர் பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். காயக்கல்ப விபூதியும் அனுப்பி வைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் குருவுடன் இணைந்து காணலாம். அடுத்த சிவராத்திரிக்குள்ள உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஈசனின் கருணையால் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சிவாய நமன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு கட்டண விவரங்கள் வழங்கப்படும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா, மனம் இருந்தா இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அன்பு வேண்டுகோளை வைக்கின்றேன். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் தரும் குரு காணிக்கை எங்களது அன்ன சேவா குழுவின் அற்புதமான செலவுகளுக்கு, புதிய சேவைக்கு பயன்படுத்தப்படும். அந்த புண்ணியமும் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.